Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோட பொங்கல் எப்படி நாங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறோங்கிறது தாங்க இந்த வீடியோ. பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாம் ஒரு தாம்பழத்தில் எடுத்து வச்சுடுவேன். அதாவது நம்ம காலையில் பொங்க பானை அடுப்பில் வைக்கும்போது அதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஒரு தாம்பழத்துலேயும், சாமி முன்னாடி வைக்கிறதுக்கு காய்கறி, தேங்காய், பழம், எலுமிச்சை பழம், உப்பு இது எல்லாமே ஒரு தாம்பழத்துலேயும், அரிசி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருப்பேன். பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்குறேங்க. நேரகோடம் தண்ணி, மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சாச்சு. பொங்க பானைக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு திருநூறு பட்டை எடுத்து அடுப்புக்கெல்லாமே நல்லா சந்தனம் குங்குமம் வச்சு நைட்டே ரெடி பண்ணிட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். ஏன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடுவோம். காலையில் சூரியன் உதிக்கும் போது வீட்டில் பால் பொங்கி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு முறையில் தான் நாங்கள் பண்ணுறது. அம்மா வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா காலையில் வாசலில் நாலு மணிக்கெல்லாம் வந்து வாசலில் பொங்கல் வைப்போம். அது வந்து அம்மா வீட்டோட முடிஞ்சுது. இப்போ இங்கே நம்ம கோயம்புத்தூருக்கு வந்ததுக்கப்புறம் மாமியார் சொல்லிக் கொடுக்குற அந்த முறையில் தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து வாசல் பொங்கல் வைக்கிறதில்ல. அவங்க ஊரில் இருக்கும்போது வாசல் பொங்கல் வச்சிட்ருந்தாங்க. இப்போ நம்ம சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் வாசல் பொங்கல் வைக்கிறதே இல்லைங்க. ஆனால் வாசல் பொங்கலுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம கேஸ் அடுப்பில் பண்ணும்போது அதே முறையில் நாங்கள் பொங்கல் வச்சுக்கிறது. காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி வாசலை கூட்டி விட்டுட்டு மொதல் நாள் போகி அன்னைக்கு நல்லா சாணி கரைச்சி தெளித்து விட்டு விட்டாச்சுங்க. ம இது வந்து பொ பொங்கல் அன்னைக்கு சும்மா தண்ணியில் மஞ்சள் உப்பு கலந்து தெளித்து விட்டு கோலத்தை போட்டுறது. நமக்கு இந்த பேக் பெயின் இருக்கிறதுனால சுத்தமாக குனிய முடியாததுனால சின்னதாக ஒரு கோலம் மட்டும் போட்டு விட்டுட்டேங்க. கலர்லாம் எதுவுமே கொடுக்கறதில்ல. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நான் பெரிய பெரிய கோலமாக போட்டு விடுவேன், கலரும் போட்டு விடுவேன். இப்போ அதெல்லாம் பண்ண முடியறதில்ல. அதனால சின்ன கோலமாக போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகளை பார்க்குறதுன்னா, தண்ணியை சூடு பண்ண போட்டுட்டு நம்ம இங்கே வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு போகணும்னா தண்ணி சூடாகிடும். அப்போ நம்ம போய் குளிச்சுட்டு பொங்கல் வைக்கிறது தான். ஒன்று போகி அன்னைக்கு நைட்டு நம்ம பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் அடுப்பு முன்னாடி எடுத்து வைக்கும்போது எல்லா டிஃபனெல்லாம் சாப்பிட்டு முடித்து அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு யூஸ் பண்ணாத அளவுக்கு நம்ம அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி காலையில் பார்த்திங்கன்னா பால் பொங்குனதுக்கப்புறம் தான் டீ குடிக்கிறதா இருந்தால் கூட குடிப்போங்க. அந்த ஒரு வழக்கம் இருக்குது. சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போய் குளித்து ரெடி ஆகிட்டேன். நீங்கள் பொங்கல் வந்து கிராமத்தில் கொண்டாடுவீங்களா அல்லது சிட்டியில் எந்த மாதிரி நீங்கள் பொங்கல் கொண்டாடுவீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாசலில் சின்னதாக ஒரு கோலத்தை போட்டுட்டு படியிலையுமே கொஞ்சம் சின்ன சின்னதாக கோலத்தை போட்டு விட்டுட்டேங்க.
பச்சரிசி மாவும் கோல மாவும் கலந்து வச்சுருப்பேன். அதை தான் நான் எப்போவுமே வாசலுக்கு கோலமாக போட்டுக்கிறது. இந்த கோலமெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நைட்டே கோலம் போட்டு வைப்போம். கலர் பொடியெல்லாம் தூவுறது, பக்கத்து வீட்டுக்கும் கூட சேர்த்து கோலம் எடுத்து போட்டு வைப்போம். அந்த மாதிரியெல்லாம் செய்தது இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த் ப்ராப்ளத்தினால நம்மளால் பெரிய கோலங்களெல்லாம் போட முடியலை. இருந்தாலும் ஓகே, வாசலில் சின்ன கோலமாவது போட்டுடலான்னு போட்டுட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்து பால் பொங்க வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. குளிச்சுட்டு வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு பொங்க பானையை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. நல்லா சாமியை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பானையை வச்சு நம்ம ஊதுபத்தி பொருத்தி ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்டு அடுப்பு பொருத்துறது வழக்கம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நாங்கள் அடுப்பு பொருத்துறதுக்கு முன்னாடி பொங்கல் பானையில் தேங்காய் தண்ணி சாமியை கும்பிட்டுட்டு தேங்காய் உடைப்போம். இது வந்து நாங்கள் வாசல் பொங்கல் வைக்கும்போதும் இதே மெத்தடில் தான் நாங்கள் பண்ணுவோம். முதல்ல தேங்காய் தண்ணியை பானையில் உடச்சி ஊற்றிடுவோம். பானை வந்து நாங்கள் எங்கள் ஊர்லலாம் பித்தளை பானையில் வருஷம் வருஷம் பொங்கல் பானைன்னே வாங்கி வச்சுருப்போம். அப்போது பித்தளை பானையில் பொங்கல் வைப்போம் வாசலில். என் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கச்சோறுன்னு சோறு தான் ஆக்குவோம். அந்த பொங்க சோறு ஆக்குவோம். வெள்ளை பொங்கல் தான் செய்வோம். மாமியார் வீட்டில் வந்து வெள்ளை பொங்கல் செய்கிற வழக்கம் கிடையாது, சர்க்கரை பொங்கல் தான் செய்வாங்க. தேங்காய் உடச்சி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பால் வாங்கி வச்சுருப்போம். ஊர்லலாம் பசும்பால் கிடைக்கும், பால் வாங்கி வச்சுருப்போம். பாலும் ஊற்றிடுவோம் பானையில். இங்கே வந்து பேக்கெட் பால் தான் இருக்கிறதுனால பேக்கெட் பால் உடச்சி ஊற்றிடுவோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அரிசி எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சுக்குவோம். இன்னொன்று, இந்த பால் பொங்குற அந்த தருணங்கிறது வந்து எங்களுக்கு எந்த திசையில் பால் பொங்கும் அப்படிங்கிறத நாங்கள் கவனிச்சிட்டே இருப்போங்க. எங்களுக்கு அதை வச்சு அந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கணிப்பு கணிச்சிக்குவோம். அதாவது நாலு திசையிலையும் தெற்கு திசையை தவிர மற்ற எந் எல்லா திசையிலையும் எங்களுக்கு மா பால் பொங்குச்சுன்னா சந்தோஷம். தெற்கு திசையில் அறிகுறி காமிச்சிடுங்க, அந்த வருஷம் நமக்கு சரியில்லை, ஏதோ ஒரு அசம்பாவிதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிடும். நாங்கள் உடனே குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வருவோம், அல்லது குலதெய்வத்தை வேண்டிப்போம். இப்போ வந்து நம்ம பொங்க பானையில் தேங்காய் உடச்சி தண்ணி ஊற்றியாச்சு, பால் ஊற்றி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி அரிசியும் பருப்பும் களைஞ்சி அந்த தண்ணியை பானையோட கழுத்தளவு வரைக்கும் ஊற்றி வச்சுடுவோங்க. அதுக்கு தான் அந்த நிறக்குடம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறது. அந்த நிறக்குடம் தண்ணியும் சேர்த்து இந்த கழுத்தளவுக்கு பா வச்சுடுவோம். இப்போ பானையை நம்ம நேராக வச்சுக்கணும், எந்த இடத்துலையும் சாயக்கூடாது. அப்படி நேராக இருக்கும்போது தான் பால் வந்து கரெக்டான அந்த வருஷத்துக்கு நமக்கு உண்டான பலனை காமிக்கும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. இப்போ ஊதுபத்தி பொருத்தி சாமி கும்பிட்டுறலாம். சாமி கும்பிட்டுட்டு நம்ம பொங்க பானைக்கு தீபம் ஏற்ற வேண்டியதாங்க. இப்படி தான் நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவோங்க. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மருமக வந்துட்டா அப்படின்னு சொன்னால் ரெண்டு பானை வச்சு ஒன்று சர்க்கரை பொங்கல், ஒன்று வந்து பொங்கச்சோறுன்னு பண்ணுவோம். இப்போ வந்து நான் அந்த ஊதுபத்தியை பானைக்கு காமிச்சிட்டு வாழைப்பழத்தில் குத்தி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பை பொருத்தி மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருப்போம். ஹை ஃப்ளேம்லலாம் வைக்க மாட்டோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மஞ்சள் வந்து வீட்டில் மஞ்சள் குளம் வந்து வீட்டிலையே எடுத்ததுங்க. எல்லாமே இந்த தாம்பளத்தில் இப்போ ரெடியாக இருக்குது. அதே மாதிரி பானைக்கு நம்ம தேங்காய் உடைக்கும்போது அதுவுமே நமக்கு எப்படி இருக்குதுன்னு அறிகுறி காமிச்சிடுங்க. நல்ல தேங்காயாக நல்லா விளைச்சலாக உள்ள காய் இருந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் நல்லா இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கைங்க. இப்போ நம்ம இன்னொரு தாம்பளத்தில் காய்கறியெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொண்டு போய் விளக்கு முன்னாடி வச்சுடுவோம். பொங்க பானை நம்ம அடுப்பில் வச்சதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் கொண்டுட்டு போய் விளக்கு முன்னே வச்சுடுவோம். இப்போ பால் பொங்குற இந்த தருணத்து வரைக்கும் நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயுமே நகர மாட்டோம். பால் கரெக்டாக அந்த பொங்கி வர்ற நேரத்துக்கு தான் நாங்கள் வந்து இந்த மஞ்சள் கொலையை வந்து கட்டுவோங்க. ஏன்னா அதுக்கு முன்ன வரைக்கும் கட்ட மாட்டோம். அந்த பொங்கி வர தருணத்துக்கு நல்லா சூரிய பகவானை வேண்டிட்டு குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த மஞ்சள் கொலையை கட்டிடுவோம். கட்டிட்டு தீயுமே மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் பண்ணும்போது மஞ்சள் வந்து தீயில் படாத அளவுக்கு இந்த மாதிரி கட்டி வச்சுடுவோம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மண் சட்டிங்கிறதுனால உங்களுக்கு நல்லா தாராளமாக சூடு ஒரு தடவை அப்படியே சூடு ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா பொங்கிட்டே இருக்கும். பக்கத்தில் இருந்து இந்த பால் பொங்குற வரைக்கும் எதிர்பார்ப்பு, எந்த திசையில் பால் பொங்க போகுதுன்னு எதிர்பார்த்துட்டே இருப்போம். வீட்டில் எல்லாருக்கும் அந்த ஒரு ஆவல் இருக்கும். பால் வந்து எந்த திசையில் பொங்குச்சுன்னு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே கேட்பாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்க மொதல் கேட்குற கேள்வி, ஒரு வழியாக பால் பொங்கிடுச்சு. பால் பொங்குனதுமே என்ன பண்ணுவோன்னா முதல்ல ரெண்டு முந்திரி, ரெண்டு திராட்சை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு தடவை அரிசியும் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போது நான் அந்த பானை ஃபுல்லாக இருக்கிற அந்த பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துடுவோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த பால் ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்குவோம். இப்படி தாங்க நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிறது. நமக்கு தேவையான அளவுக்கு பானையில் பால் வச்சுட்டு அரிசியை நம்ம சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு அரிசி நல்லா குழைய வேகிற அளவுக்கு நல்லா குழைய வேக வச்சு தண்ணியெல்லாம் வற்றுற அளவுக்கு குழைய வேக வச்சுருவோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
இப்போ வந்து நம்ம அரிசியெல்லாம் சேர்த்துட்டு என்ன பண்ணுவோன்னா, லோ ஃப்ளேம்லேயே தான் நம்ம வந்து மரக்கரண்டி தான் ம மண்பானைங்கிறதுனால யூஸ் பண்ணுவோம். ஏன்னா மண்பானை வந்து சீக்கிரம் அடி பிடிக்கும். கேஸ் அடுப்பில் வர வச்சுருக்கோமா, அதனால் மண்பானை வந்து அடி பிடிக்கும். இப்போ தாம்பளத்தில் இருக்கிற தேங்காய் பழம் இதெல்லாம் கொண்டு போய் சாமி முன்னாடி வச்சுடுவோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் சர்க்கரை பொங்கலுக்கு தேன் நெய் எல்லாமே தாம்பூலத்தில் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லமுமே இடித்து எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நமக்கு ஒரு கிலோ வெல்லம் வாங்கியிருக்கிறோம். முக்கால் கிலோ அளவுக்கு நான் வந்து அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கேன். இன்னொன்று, நாங்கள் வந்து எப்போவுமே இந்த பொங்கல் அன்னைக்கு செய்கிற சர்க்கரை பொங்கல் மட்டும் நல்லா தித்திப்பாக இருக்கிற மாதிரி பண்ணிவிடுவோம். ஏன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இனிப்பு தித்திப்பு எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. இப்போ வெல்லத்தெல்லாம் நல்லா தட்டி எடுத்துட்டு நம்ம அரிசி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. வெல்லத்தை தட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம். எல்லாமே இப்படி பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ பால் பொங்குனதுக்கப்புறம் தான் வீட்டில் பெரியவங்க வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுக்குறது இப்போ தான். ஆனால் நான் வந்து சர்க்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்ற வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா அரிசி வந்து கெட்டியாகி வெந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தட்டி வச்சுருக்கிற வெல்லம், முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பெல்லாம் நாங்கள் நெய்யில் வறுக்க மாட்டோம். முந்திரி திராட்சை ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்தாச்சு. இது கூடவே நல்லா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தேன் சேர்த்துடுவோம். தேனும் சேர்த்துட்டு நெய்யுமே வந்து அப்படியே ஊற்றிடுவோமே தவிர நெய்யில் வந்து முந்திரி பருப்பெல்லாம் வறுக்கலாம் மாட்டோம். இப்போ தட்டி வச்சுருக்கிற வெல்லத்தை அப்படியே பானையில் சேர்த்துட்றதுங்க. இந்த மாதிரி நமக்கு துண்டு துண்டாக இருந்தாலுமே வந்து அந்த பானையோட சூட்டுக்கு நல்லாவே வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துடும். மேலாப்ப இப்போ நெய் விட்டுட்டு இப்போ மரக்கரண்டி வச்சுட்டு நல்லா இப்படியே அழுத்தி விட்டோம் அப்படின்னா சர்க்கரையோட அந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சி சா நல்ல சாதத்தோட பொங்கல் வந்து ரெடி ஆகிடும். நாங்கள் இப்படி தான் வந்து வெண்பொங் அதாவது வெல்லம் போட்டதுக்கப்புறமும் அடிக்கடி கிளறி விட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காமல் நமக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுங்க. நாங்கள் ரொம்ப சிம்பிளாக இப்படி தாங்க பொங்கல் கொண்டாடுவோம். அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் நிறைய வகை காய் இருக்கும். பக்கத்தில் காய்கறி சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் எடுக்குங்கிற மாதிரி அவ்வளோ டைம் எடுக்கும். அந்த அளவுக்கு காய்கறியெல்லாம் செய்வாங்க. இங்கே வந்து அப்படி செய்கிறதில்ல. எல்லா காயிலையும் ஒவ்வொரு காய் போட்டு ஒரு சாம்பார் வச்சுடுவோம், ஒரு அவியல் வச்சுடுவோம், ஒரு கோஸ் பொரியல் பண்ணிவிடுவோம், ஒரு பச்சடி வச்சுடுவோம், அப்பளம் பொரித்து ரசம் வச்சு சாப்பாடு மதியத்துக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு தள தளன்னு கொதித்து நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி சாமி முன்னே வச்சு நம்ம தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட வேண்டியதாங்க. மண்பானையில் இன்னும் டைம் ஆக ஆக சக்கரை பொங்கல் இறுகி வரும். இப்படி தாங்க எங்களோட பொங்கல் செலப்ரேஷன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.